ஊடகவியலாளர் மாரிதாஸ் அவர்களினுடைய அலுவலகத்திலேயே சீமானுக்கு ஓட்டு போடக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பேச போகிறோம்.
உங்க அப்பா சொல்ல ஓட்டு போடுறேன், யாரு போட்ட? சீமானுக்கு. இந்த ஓட்டு எல்லாமே அவர் மீது பற்று கூட ஓட்டு, கவர்ச்சி ஓட்டே கிடையாது. அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, அதுக்காக ஓட்டு. ஏன்னா சீமான் நம்ம ஆபீஸ்க்கு ஒரு சீமான்.
பொதுவாகவே சீமான் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் தான் வாக்களிப்பாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட வயதினர் தான் வாக்களிப்பாங்கன்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. என்னதான் வந்து இளைய தலைமுறையும் அதிகமாக வாக்களிக்கிறாங்க அப்படி வச்சுக்கிட்டாலும் கூட இப்போ இன்றளவில் வந்து வயது முதிர்ந்தவர்களும் வாக்களிக்கக்கூடிய நபர்களாக naam tamilar கட்சிக்கு மாறி இருக்காங்க. மேலும் வந்து சென்னையில் தான் வந்து ஓட்டு இருக்குது, கன்னியாகுமரியில் தான் ஓட்டு இருக்குது, கோயம்புத்தூரில் தான் ஓட்டு இருக்குது, நாகப்பட்டினத்தில் தான் ஓட்டு இருக்குன்ற மாதிரிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பரவலாக திமுக அதிமுக மாதிரி வாக்குகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக naam tamilar இருக்குது. குறிப்பாக அதிமுக கூட நம்ம அந்த லிஸ்ட்டில் வைக்க முடியாது. ஏன்னா தென் மாவட்டங்களில் அதிமுக வந்து மிகவும் வந்து பலகீனமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். கடந்த தேர்தல்களில் naam tamilar எடுத்துக்கும் போது ஒரு சீரான வாக்கு வங்கி அனைத்து பகுதிகளிலேயும் வச்சிருக்காங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ஊடகவியலாளர் மாரிதாஸ் அவர்கள் ஒரு காணொலி வெளியிடுறாங்க. விஜய் அவர்களுடைய அந்த பூத் கமிட்டி மாநாடு மற்றும் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பிரவேசம் அப்படிங்கிற பேரில் ஒருக்கா ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு இல்லைங்களா. ஸோ அதை பற்றி தான் வந்து ஒரு வீடியோவில் பேசுகிறாங்க. அதில் விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம்லாம் ஓட்டாக மாறாது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்ச பின்னாடி இன்றைக்கி விஜய் அவர்களுக்கு பின்னாடி வரக்கூடிய கூட்டம் எல்லாமே வந்து ஒரு கவர்ச்சியான கூட்டம். அவர்கள் எல்லாமே இன்றைக்கு விஜய் அவர்கள் கூட வருவாங்க, நாளைக்கு வீட்டில் யாருக்கு வாக்களிக்க சொல்கிறாங்களோ அவர்களுக்கு ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அவர்கள் ஒரு அரசியல் புரிதலற்ற ஒரு சிறுவர்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத மாரிதாஸ் அவர்கள் கருத்தாக சொன்னார். அதற்கு ஒரு உதாரணமாக நம்மளுடைய ஆஃபீஸ்லேயே இருக்கக்கூடியவங்க யாருக்கு வாக்களிக்கிறாங்கன்னு கேட்போம்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி அந்த கேமராமேனை கேட்டிருக்காரு. அப்போ வந்து நீங்கள் யாருக்கு வாக்களிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது வீட்டில் சொல்லி வாக்களிச்சிங்களா, நீங்களா வாக்களிச்சிங்களான்னு கேட்கும்போது நான் சீமானுக்கு வாக்களித்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ காரணம் வந்து மாரிதாஸ் அவர்களே சொல்கிறாரு, சீமான் அவர்களுடைய கருத்தியல் பிடித்து போய் வாக்களிச்சிருக்காரு, கவர்ச்சியில் வாக்களிக்கலை அப்படிங்கிற விஷயத்த இது நம்ம ரொம்பவே வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னா மாரிதாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வலதுசாரி சிந்தனையாளர்னு நம்ம சொல்ல முடியும். என்னதான் தமிழக பாஜக தலைமை அவ்வப்போது விமர்சித்து வந்தாலும் மத்தியில் வந்து மோடி தான் வேண்டும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க. மோடி அவர்களுடைய பக்தர்கள் அப்படின்னே சொல்லலாம். நான் ஏன் மோடி ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பல காணொலிகள் போட்டிருக்காருன்றதும் நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வலதுசாரி சித்தாந்தம் பேசக்கூடிய நபராக இருக்கக்கூடிய மாரிதாஸ் அவர்களினுடைய ஆஃபீஸ்லேயே சீமான் அவர்களுக்கு வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து கவனிக்கத்தக்கது. ஸோ என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய நபர்கள் வெளிப்படையாக வெளியே வந்து அவர்களுடைய சித்தாந்தத்தை பேசலை அப்படின்னாலும் மறைமுகமாக naam tamilar கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அது வலதுசாரி சிந்தனையாளர்களினுடைய அலுவலகத்திலே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கத்தக்கது. இது அப்படியே வந்து திமுக போன்ற கட்சிகளுக்கும் பொருந்தும். திராவிட கருத்தியல் பேசக்கூடிய கட்சிகள் பல இடங்கள்லையுமே naam tamilar கட்சிக்கு ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக naam tamilar கட்சிக்கு வந்த வாக்குகளே வந்து திமுக அதிமுக போன்ற கட்சிகளில் இருந்து இங்கே அதிகப்படியாக வந்த வாக்குகள் தான்ன்றது நமக்கும் தெரியும். ஸோ இப்படியான சூழலில் ஒரு புதுமையான ஒரு தகவல், மாரிதாஸ் அவர்களினுடைய அலுவலகத்திலும் naam tamilar கட்சிக்கு ஒரு வாக்கு இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக naam tamilar கட்சியினரிடையே ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.